Hi guys, குமரிக்கண்டம் பற்றிய இதுவரைக்கும் தெரியாத பல தகவல்களை தொகுத்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போறீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேக்ட் இம்பேக்ட் தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். குமரிக்கண்டம் இருபதாயிரம் வருடத்துக்கு முன்னாடி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கான்டினென்ட்டை தான் நம்ம குமரிக்கண்டம்னு சொல்கிறோம். இதோட நிலப்பரப்பு மட்டுமே அறுபத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் வரையும் இருக்குமாம். பாண்டியர்களோட ஆட்சியில செழிப்பா இருந்ததா சொல்லப்படுற இந்த குமரிக்கண்டம் இப்ப கடலுக்கடியில மூழ்கி இருக்கதா நம்பப்படுது. அதுவும் வெறும் முப்பத்தைந்து மீட்டர் ஆழத்துல. பூமியின் கிழக்கு பகுதியில ஆஸ்திரேலியால இருந்து ஆரம்பிச்சு மேற்கு பகுதியில மடகஸ்கர் வரைக்குமே அந்தமான், இலங்கை, மாலைத்தீவுன்னு பல நாடுகளை உள்ளடக்கி தென்னாப்பிரிக்கா வரைக்குமே இதோட எல்லைக்கோடு நீண்டு காணப்படுது. இந்த குமரிக்கண்டம் இருந்ததுக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஆதாரமும் இல்லைன்னாலும் பிப்டீன்த் செஞ்சுரியில ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்னான சிலப்பதிகாரத்துல இதை பத்தி எழுதப்பட்டிருக்கு. சேர சோழ பாண்டியர்களோட மூதாதையர்கள் இங்கு வாழ்ந்து வந்ததாகவும் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் குமரிக்கண்டம் அழிந்ததுக்கு அப்புறமா மீண்டும் உருவாக்க போராடி இருந்தாங்கன்னும் சில தகவல்கள் இருக்கு. சங்ககால இலக்கியங்களான பரிபாடல், தொல்காப்பியம் போன்ற இலக்கியங்களோட பிறப்பு இங்க இருந்து வந்ததா நம்பப்படுது. இங்க வாழ்ந்த தமிழர்கள் கட்டுமான பணியில் சிறந்து வாழ்ந்தவர்களா இருந்திருக்காங்கன்னும் மொழியே இல்லாத காலங்களிலும் இங்க புலவர்கள் வாழ்ந்ததாகவும் நம்பப்படுது. மிகப்பெரிய நிலப்பரப்பும் கொக்கனட் லேண்டும் மாநிலங்களும் பாலை நிலங்களும் பனை மரங்களுமே இருந்திருக்கு. இங்கு பெண்களோட ஆட்சி தான் இருந்ததாகவும் அதனால தான் குமரி கண்டம்னு பேர் கொண்டு அழைக்கிறதாகவும் சொல்லப்படுது. இங்க வாழ்ந்த பெண்கள் தன்னோட கணவர்களை அவங்களாகவே தேர்ந்தெடுப்பாங்களாம். பெண்கள் தான் நிலத்தோட உரிமையாளர்களாகவும் இருந்திருக்காங்களாம். ஆனா இங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான உரிமை வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. ரொம்பவே செழிப்பா தமிழர்கள் வாழ்ந்து வந்த இந்த குமரிக்கண்டம் இப்ப கடலுக்கடியில மூழ்கி இருக்கு. இதுக்கான ஆதாரங்கள் அதிகாரப்பூர்வமா இல்லைன்னாலும் இது இருந்ததுக்கும் இது எப்படி அழிஞ்சது அப்படிங்கிறதுக்கும் சில தியரிகள் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே பர்கர் கிரேட்டர் அப்படிங்கிற விண்கல் பூமியை தாக்கி அதால ஏற்பட்ட கடல் அதிர்வுனால குமரிக்கண்டம் கடலுக்கடியில போனதா ஒரிசா பாலுன்றவரு அவரோட ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருக்காரு. இந்த அனர்த்தத்தால் இங்கு வாழ்ந்த மக்கள் ஆஸ்திரேலியா, இந்தியா, ஆப்பிரிக்கான்னு ஒவ்வொரு பக்கமா போயிட்டாங்களாம். இன்றும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா பழங்குடி மக்களான கெமரூனியன் மக்கள் பேசுற மொழி தமிழ் மொழியோட நைன்டி பர்சன்டேஜ் ஒத்து போறதா சொல்றாங்க. இதுக்கும் முன்னுக்கும் ஒரு தியரி இருந்திருக்கு. நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுல இங்கிலாந்தை சேர்ந்த பிலிப்ஸ் கிளாடர் அப்படிங்கிற விலங்கியல் நிபுணர் இவரு தான் குமரிக்கண்டம் இருந்திருக்குன்னு உலகுக்கு மொத மொத சொன்னவர். லெமரியன் கான்டினென்ட், அதாவது இந்த குமரிக்கண்டத்தை ஆங்கிலத்துல லெமரியன்னு சொல்லுவாங்க. இந்த லெமரியன் கான்டினென்ட்டை பத்தி இவரோட தியரியில என்ன சொல்லியிருக்காருன்னா, மடகஸ்கர்ல இருக்கிற லெமூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உயிரினம் மடகஸ்கருக்கு பக்கத்துல இருக்கிற ஆப்பிரிக்கால இல்ல, ஆனா ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் கடந்த தூரத்துல இருக்கிற இந்தியால இதோட எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப மடகஸ்கரையும் இந்தியாவையும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இடையில இருந்ததா பிலிப்ஸ் சொல்லியிருக்காரு. இந்த தியரியால தான் லெமிரியானு இந்த குமரிக்கண்டம் பெயர் பெற்று. ஆனா இதுக்கு ஒரு மாற்று கருத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல அல்ஃப்ரெட் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு தியரியை சொல்றாரு. பூமிக்கு அடியில நிறைய டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்கு. இது நகர்ந்து ஒன்னா இருந்த நாடுகள் பிரிந்து வெவ்வேறு நாடுகளா ஆனதுனால தான் ஒரு இடத்துல இருக்கிற உயிரினம் இன்னொரு இடத்துல வந்து இல்லாமலும் அதுக்கு பல கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இடங்கள்ல வந்து இந்தியாவுல வந்து காணப்படுறதாகவும் சொல்றாரு.